தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பது நாடறிந்த விவரமாக இன்றைக்கு நாடெங்கும் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளை இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன்னுடைய கட்சிக்காரர்களை அடக்கி வைக்காததான் இதற்கெல்லாம் காரணம். கட்சியிலேயும் ஆட்சியிலேயும் பெரும் பொறுப்பில் இருக்கிறவர்களே பெரிய தவறுகளை செய்கிற போது அவர்களை தட்டி கேட்கிற அந்த அருகதை நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு இல்லாமல் போய்விட்டது. அதனாலே தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணம் நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அதனுடைய மாணவியினுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பரிதாபமான நிலைக்கு கூட காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதில் ஈடுபட்டிருக்கிற காரணத்தால, தொடர்பு இருக்கிற காரணத்தினாலே தான் இப்பொழுதெல்லாம் எல்லாரும் மறைமுகமாக அந்த சார் யார், சார் சார் யார் என்று அந்த சாருங்கிற வார்த்தைக்கு இன்றைக்கு ஒரு பெரிய மரியாதை வந்து விட்டது. ஆக அது அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. ஒரு வெளிப்படையாக அவர் சொல்லிவிடலாம். ஒரு தொலைபேசியிலிருந்து ஒரு கால் போயிருக்கிறது, அதிலே வந்து சார் என்று இடையிலே அழைத்தார் என்று அந்த குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அந்த பெண்மணியே வாக்குமூலம் தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிற போது அதை வெளிப்படையாக இவர்களை கண்டுபிடித்து சொல்லிவிட்டால் இந்த பிரச்சனை பாதி நின்று போயிருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய தவறுகளை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி, பாரதிய ஜனதா மகளிர் அணி இன்றைக்கு மதுரையில இருந்து ஒரு பெரிய நீதி கேட்டு ஒரு பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த பயணம் 7 நாள் நடைபெறும். 8ஆம் நாள் நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களை சந்தித்து மகளிர்கள் மனு கொடுக்க போகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி இன்றைக்கு போர்க்கோலத்தை தொடங்கி இருக்கிறது. இந்த போர் தொடர்ந்து நடைபெறும். ஆட்சிக்கு எதிரான போர், இன்னும் சொல்ல போனால் அராஜகத்துக்கு எதிராக நடைபெறுகிற ஒரு போராட்டமாகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். எல்லா கட்சிகளும் இணைய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தனித்தனியாக கட்சிகள் போராடுவதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசை எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஒரு பெரும் போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். அதை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். எல்லா கட்சிகளும் உடன்பாடுள்ள எல்லாரும் இதற்கு உடன்பாடுள்ள, எப்படி ஒரு காலகட்டத்திலே முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இலவச மின்சார திட்டத்தை ரத்து செய்வதற்கு முயற்சி எடுத்த போது எல்லா கட்சிகளை சார்ந்தவர்களும் ஒன்றிணைத்து அன்றைக்கு அனைத்து விவசாய சங்கங்களின் சார்பில் எப்படி ஒரு பெரிய போராட்டத்தை அறிவித்தோமோ, எல்லா கட்சிகளும் அதில் எப்படி இணைந்ததோ, அதை போல எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற போராட்டத்தை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து அந்த போராட்டத்தை நடத்தும். ஒவ்வொருத்தரும் இப்படி தனித்தனியாக, சௌமியா அவர்கள் அவர் தனியாக ஒரு போராட்டம், அதே போல நாம் தமிழர் சீமான ஒரு தனியாக ஒரு போராட்டம், எல்லோரும் இதை எதிர்க்கிறார்கள். எதிர்க்கிறவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரே போராட்டமாக நடத்த வேண்டும். நாடு ஸ்தம்பிக்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்பை நாங்கள் செய்ய போகிறோம்.
சார், போராட்டத்துக்காக ஒன்றிணைங்க, அதே மாதிரி கூட்டணியும் ஒன்றிணைஞ்சா ஈஸியாக அவங்க
அது அடுத்த கட்டம். அரசாங்கத்தை எதிர்த்து இன்றைக்கு அரசாங்கம் தவறு செய்கிறது என்று சொல்லுகிற எல்லோரும் அவருடைய கருத்துக்களை மனதிலே வைத்திருக்கிறோம். அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே ஏன் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றாக வேண்டும், ஊழலுக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற சட்ட ஒழுங்கை பாதுகாக்காத ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று சேர வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அது எல்லோரும் ஒன்று சேர்ந்து, அது தேர்தலில் யார் என்று போட்டி போட்டு வருகிறார் என்ற தேர்தலுக்காக அரசியல் அல்ல, இது நாட்டை பாதுகாப்பதற்கான அரசியல் என்ற உணர்வோடு எல்லோரும் இந்த போராட்டத்தில் இணைய வேண்டும்.
சார், துரம.